புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் நாடு செலுத்தும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தேவராஜ் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தேவராஜ், விழா குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் திருவிழா முன்னிட்டு நாடு செலுத்தும் பொங்கல் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில இந்த ஆண்டு கடந்த மாதம் பூச்சிடுதலுடன் தொடங்கிய விழாவானது பக்தர்கள் பூத்தட்டு ஏந்தி முளைப்பாரி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காப்புக்கட்டு திருவிழா நடைபெற்றது. அதனை முன்னிட்டு தற்போது நாடு செலுத்தும் திருவிழா நடைபெற்று வருகிறது. பொன்னமராவதி, ஆலவயல், செவலூர், செம்பூதி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு ராட்சத ஈட்டி கோலாட்ட கம்புகளுடன் உடம்பில் சேரும் சகதியும் பூசிக்கொண்டு அதே போன்று ஆண்கள் பெண் வேடமிட்டும் வினோத நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். இந்நிகழ்வை காண சுற்று வட்டார கிராமத்திலிருந்து வெளியூர் கிராமத்திலிருந்தும் 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியினை கண்டு ரசித்தனர். மேலும் கோயிலுக்கு வந்து பால் குடம் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி தேவராஜ்.